என்னடாச்சு?
ப்ரோ கொடுமை தெரியுமா ப்ரோ உனக்கு?
என்ன கொடுமை?
நம்ம யோகேஷ்ல என் ஃப்ரெண்டு, அவனுக்கு இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் பார்த்து பொண்ணெல்லாம் ஓகேவா என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வந்தது.
ஆமா, நம்ம யோகேஷ். ஆமா, சரி.
கடைசி நேரத்துல என்ன ஆச்சு, பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் பண்ணிச்சுண்ணா.
ஐயோ,
பாவண்ணா, யாருக்குமே இந்த மாதிரி நடக்கக்கூடாதுண்ணா. பையன் ரொம்ப சோகத்துல இருக்கிறாண்ணா.
இதுக்கே அப்படின்றிய, இதை விட பெரிய கதை ஒண்ணுக்குது சொல்லிட்டா.
ம்.
மகாராஷ்டிரால முத்திக்ஷாபூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ம். ஆ.
அந்த ஊர்ல இதே மாதிரிதான் கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
பொண்ணு வீட்லயும் ஓகே ஆயிடுச்சு, மாப்பிள்ளை வீட்லயும் ஓகே ஆயிடுச்சு, இந்த ஜாதகம் பாக்குறது அந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு.
ம்.
மேரேஜ் லெவல் வரைக்கும் போயிட்டாங்க. மேரேஜ் வரையும் போயிட்டு அப்ப என்ன பண்ணிருக்காங்க, யாரோ அங்க அந்த பொண்ணோட தாய் மாமா கிட்டே ஏதோ சொல்லியிருப்பாங்க போல.
ம். ம்.
உடனே தாய் மாமா என்ன பண்ணியிருக்காரு, அந்த மாப்பிள்ளையோட cibil score செக் பண்ணியிருக்காரு. செக் பண்ணும்போது cibil score கரெக்டா இல்ல, ஓகேவா, ப்ராப்பரா இல்ல சிபில் ஸ்கோர்னு சொல்லிட்டு நிறைய அடி வாங்கியிருக்கு.
ம்.
ஆஹ் நிறைய இடத்துல கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிலைமையில இருக்காரு. இப்படியாப்பட்டவருக்கு நம்ம பொண்ணை கொடுத்தா அவர் எப்படி நம்ம பொண்ணை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி கல்யாணம் அங்கேயே ஸ்டாப்.
ஆஹா.
சிபில் ஸ்கோரால ஒரு கல்யாணமே நின்னு இருக்கு. அப்போ எப்படி இருக்கணும்னு பாத்துக்க. கடன் வாங்கினா கரெக்டா கட்டணும், இல்லைன்னா இந்த நிலைமை தான், பாத்துக்க.
ஆமா. ஒய்யோ,
என்னடா நீ எங்கேயாவது வாங்கிட்டியா அண்ணா?
நான் இங்க வாங்கல, என் ஃப்ரெண்டு சுந்தர்னு ஒருத்தன் இருக்கிறான்.
ஆ சரி,
அந்த நாய் என்னடான்னா கே குடுக்கறவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு credit card வாங்கி வாங்கி ஜோபில சொல்லின்னு இருக்கிறான் அவன்.
சூப்பர். ம்,
என்ன பண்ண போறான்னு தெரியல. அது சரியா கூட கட்டாதே அது.
அவனுக்கு ஏதோ கல்யாணம் அடுத்த வருஷத்துக்குள்ள பண்ணணும்னு சொல்லி இருந்தாங்க அவங்க அம்மா.
ஆமா, நான் அதை பத்தி கேட்கும்போது credit card தான் கல்யாணத்தையே பண்ண போறேன்னு நின்னுக்கிறானே அவன்.
சூப்பர். இந்த மேட்டர் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட சொல்லு.
ஐயோ, தோ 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 ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட போய் சொல்றேன் இரு.
போ போ கிளம்பு போ. கடன் வாங்குறது தப்பு இல்லை, ஆனா எங்க வாங்குறோன்றது ரொம்ப முக்கியம். bank ல வாங்குறதோட சரிங்க, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, இந்த மாதிரி எந்த வட்டிலையும் மாட்டாதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ஆப்ல வாங்குறாங்க, சில பேர் இந்த ஆன்லைன் கேமுக்காக வாங்குறாங்க. இந்த மாதிரி வாங்குறவங்க நிறைய பேர் தூக்கு மாட்டி தொங்குறது, இதெல்லாம் நிறைய நியூஸ்ல பாக்குறோம். ஆனா தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த credit card வாங்கி வச்சுக்கிறாங்க. அது ஏதோ பெருமை மாதிரி நிறைய credit card வாங்கி வச்சுக்கிறாங்க. அதனால நிறைய பேரு பாதிக்கப்படுறாங்க, நிறைய லட்சக்கணக்குல கடனாளியா ஆகுறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால தயவு செஞ்சு சொல்றேன், கடன் மட்டும் யார்கிட்டயும் வாங்காதீங்க. நம்மளால நம்மளோட சேலரியை வச்சு அடைக்க முடியலனாலும் ஆஹ் நம்ம கிட்ட கோல்டு இருக்கு, அதை வச்சு இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல. எதுவுமே இல்லாம தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இன்கம் வச்சு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம்.